கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கான வேத வசனம் சங்கீதம் அறுபத்தி மூன்று ஒன்று. தேவனே, நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது. பிரியமானவர்களே, சவுலுக்கு பயந்து ஓடி பாலைவனத்தில் ஒளிந்து கொண்டபோது தாவீது பாடின சங்கீதம்தான் இது. தேவனே, நீரே என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். பாலைவனமான இடத்திலும் கூட என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது என்றான். நாமும் தாவீதைப் போல இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? முதலில் தேவனை தேட வேண்டும். வேதம் வாசிப்பதின் மூலம், ஜெபம் செய்வதின் மூலம் இப்படி தேவனோடு ஒரு உறவை வளர்க்க வேண்டும். தாவீது அதிகாலமே தேவனை தேடுகிறேன் என்கிறார். நீங்களும் அப்படி தேட வேண்டும். அதிகாலத்திலே எழுந்து தேவனோடு பேசுங்கள். முதல் இடத்தை தேவனுக்கு என்று கொடுங்கள். அடுத்து, வறண்ட நிலத்திலும் தண்ணீரற்றதுமான இடத்திலும் என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது என்கிறார். தாவீது எதிரே உள்ள சூழ்நிலைகளை பார்க்காமல் தேவனை பார்த்தான். சவுலுக்கு பயந்து பாலைவனத்தில் ஒளிந்து கொண்டும், சவுல் என்னை கொன்றுவிடுவானோ என்று சிறு பயமும் இல்லாமல் அவனுடைய ஆத்துமா தேவன் மேல் வாஞ்சையாய் இருந்தது. நீங்களும் அப்படியிருக்க வேண்டும். உங்களுக்கு எதிரே பல சவால்கள், நெருக்கடிகள், பயங்கள் எதுவானாலும் சிறிதும் பயம் இல்லாமல் தேவன் மேல் வாஞ்சையாய் இருங்கள். இப்படி தாவீது இருந்ததினால் அதன் முடிவு, தேவன் சவுலின் கைக்கு தாவீதை தப்புவித்தார். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு நீங்களும் தாவீதைப் போல தேவனோடு ஒரு உறவை ஏற்படுத்தி அனுதினமும் தேவனை அதிகாலம் தேடி எந்த சூழ்நிலையும் கண்டு பயப்படாமல் உங்கள் ஆத்துமா தேவன் மேல் வாஞ்சையாயிருந்தால் தேவன் உங்களையும் உங்களுக்கிருக்கிற எல்லா நெருக்கடிகள், சவால்கள், பிரச்சனைகள், பயங்களில் இருந்து உங்களை தப்புவிப்பார். வசனம் சொல்லுகிறது, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, என்னுடைய வார்த்தையை கேட்டு அதின்படி நடக்கிறதினாலும் பிழைப்பான் என்று. அவரை அனுதினமும் தேடும் பொழுதும் உங்கள் ஆத்துமா அவர் மேல் எப்பொழுதும் வாஞ்சையாய் இருக்கும் பொழுதும் உங்களை எல்லா விதமான ஆபத்துகளில் இருந்து தப்புவிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இந்த நாளிலும் உம்மை அதிகாலம் தவறாமல் தேட, உம்மேல் வாஞ்சையாயிருக்க என்னை அர்ப்பணிக்கிறேன். தாவீதைப் போல என்னையும் நீர் நடத்துவீராக. தாவீதுக்கு நீர் உதவி செய்தது போல எனக்கும் செய்வீராக. எந்த சூழ்நிலையிலும் நான் உம்மை தேட எனக்கு உதவி செய்யும். போக்கிலும் வருகிலும் உமது கரம் எங்கள் மேல் இருக்கட்டும். ஒருவேளை இதை பார்க்கிறவர்கள் கேட்கிறவர்கள் ஏதாவது உடல் சரீர சுகவீனத்தால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தால் உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். அவர்களை குணமடைய செய்வீராக. அவர்களுக்கு வேண்டியவர்களும் சரீர சுகவீனத்தால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தாலும் அவர்களையும் நீர் குணமாக்குவீராக. உம்முடைய பிள்ளைகள் கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும் நீர் இருப்பீராக, உடன் வருவீராக. இப்பொழுதும் ஒரு அதிசயமும் அற்புதமும் நடந்திடாதா என்று இருப்பவர்களை உமது நாமம் மகிமைப்படுபடியாய் ஒரு அதிசயத்தை செய்வீராக. பிறந்த நாள் திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இனி வருகிற நாட்களில் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தந்து மேன்மேலும் ஆசிர்வதித்து உயர்த்த கிருபை செய்யும். அவர்கள் செய்கிற எல்லாவற்றிலும் வெற்றியை காண செய்வீராக. நன்மையும் கிருபையும் அவர்களை இந்த ஆண்டு முழுவதும் பின்தொடரட்டும். உம்முடைய சமூகத்தில் நீடித்து நிலைத்திருக்க கிருபை செய்யும். இன்றைக்கு அவர்களோடு உடனிருந்து பார்த்து கொள்ளும். எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.